ஓம் நம சிவாய. நான் என்னுடைய யூடியூபில் தொடர்ச்சியாக கோயில்களை பற்றி பதிவிட்டு வரும்போது ஃபேஸ்புக்கில் பெண்மணி ஒருவர் தனக்கு தில்லையாடி சரணாகரட்சகர் குலதெய்வம் என்றும் தற்போது அந்த கோவில் சிதிலமடைந்து வருவதாகவும் அதனை செப்பனிட ஏதேனும் செய்ய முடியுமா என அன்புடன் ஈசன் மேல் இருந்த அன்பினால் பக்தியினால் என்னை கேட்டார். என்னால் என்ன செய்ய முடியும்? பணம் இருப்பவர்கள் அதனை எடுத்து செய்யலாம். மனம் இருக்கும் நான் அந்த கோவிலின் பெருமையை மற்றவர்களுக்கு எடுத்து உரைக்கலாம். ஆன்மீக பக்த கோடிகள், தன்னார்வ குழுக்கள், உழவார பணி செய்பவர்கள் இந்த கோவிலை பராமரிக்க உதவலாம். அவர்களுக்கு ஈசனின் அருள் நிச்சயம் கிடைக்கும். அற்புதமான அந்த பழமையான கோவிலை நோக்கி என் பயணம் இப்போது தொடர்கிறது. இதோ சரணாகரட்சகர் தில்லையாடி கோவில். இங்கே மூலவர் சரணாகரட்சகர். எப்பேற்பட்ட ஒரு பெயர் இது! தன்னை சரண் அடைபவர்களை காத்து ரட்சிப்பவர். அம்மன் பெரியநாயகி, விருட்சம் வில்வம் வன்னி, தீர்த்தம் சக்கர தீர்த்தம். இப்பொழுது நீங்கள் ஸ்ரீ இளங்கார முனிவர் அவர்களின் உருவத்தை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அவரை பற்றிய செய்தி பின்னாடி நான் சொல்கின்றேன். திருமணத்தடை நீங்குகின்றது. குழந்தை பாக்கியம் இந்த கோவில் மூலம் தங்களுக்கு கிடைக்கின்றது. கண்ணோய் உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த பரிகார தலம் இது. சனி பகவான் பூஜித்த தலம் இது. சனி பகவானுக்கு ஏற்பட்ட அவப்பெயர் நீங்கிய தலம் இது. இப்பொழுது நாம் இளங்காரனார் முனிவரை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த பகுதியை விக்கிரம சோழன் ஆட்சி செய்து கொண்டிருந்த போது அவனது மந்திரிகளில் ஒருவரின் பெயர் இளங்காரர். திருக்கடவூர் கோவில் திருப்பணிகளில் அவர் மன்னனின் உத்தரவுப்படி ஈடுபட்டிருந்தார். ஆனால் அதே நேரம் அவர் மன்னனுக்கு தெரியாமல் தில்லையாடி கோவிலை புனரமைக்கவும் பொருளுதவி செய்தார். அதனை அறிந்த மன்னன் கோபப்பட்டாலும் தன்னை சமாதானப்படுத்தி கொண்டு இளங்காரரிடம் அந்த புண்ணிய பலனை தனக்கு அளிக்கும்படி மன்னர் கேட்க அதற்கு இளங்காரர் மறுக்கின்றார். கோபம் கொண்ட மன்னர் தனது வாளை எடுத்து இளங்காரரை வெட்ட முயற்சிக்கின்றார். அப்பொழுது இறைவன் பேர் ஒளியாக மன்னனின் முன் தோன்றுகின்றான். அந்த பேரொளியை காண முடியாமல் மன்னனின் கண்கள் குருடாகிவிடுகின்றது. தன் தவறை உணர்ந்த மன்னன் இத்தலத்திற்கு தில்லையாடிற்கு ஓடி வந்து சரணாகரட்சகரை வேண்டி உருகுகின்றான். மன்னருக்கு கண் பார்வை திரும்ப கிடைக்கின்றது. ஆம், தில்லையாடி சரணாகரட்சகரை வேண்டுவருக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்பது உண்மை. இந்த தில்லையாடி கோவிலானது மயிலாடுதுறையிலிருந்து 25வது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. ஓம் நமச்சிவாய. இதோ அம்மன் தரிசனம்.
ஓம் நம சிவாய. உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன். இத்தலத்திலே சனீஸ்வரனுக்கு தனி சன்னதி உள்ளது. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சரணாகரட்சரின் சன்னதியை இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஓம் நம சிவாய. உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பால.